வணக்கம் நண்பர்களே. தவம் செய்வது துறவியர்களுக்கு மட்டும்தானா? வேற யாரும் செய்யக்கூடாதா? யாரு வேணும்னாலும் செய்யலாங்க. அது என்ன தவம்? தவம் என்பது புலனடக்கம். கண்கள் நல்லவைகளையே பார்க்க வேண்டும், காதுகள் உயர்ந்தவைகளையே கேட்க வேண்டும், மனசு மிகச் சிறந்தவைகளையே உன்னதமானவைகளையே நினைக்க வேண்டும். இந்த டோட்டல் Concentration சொல்றாங்கல்ல, மன ஒருமைப்பாடு, மனதை ஒருமுகப்படுத்துதல். அந்த மனதை ஒருமுகப்படுத்தி தான் எடுத்த மிஷன், அந்த காரியத்தில் அவங்க கண்ணும் கருத்துமாக இருந்தால், புலனடக்கம் செய்தால், அதுல மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணாங்கன்னா அதுதான் தவம், அதுதான் புலனடக்கம். வியாச முனிவர் தவம் செய்தார், புலனடக்கம் செய்தார். அதனால கிடைத்தது நமக்கு மகாபாரதம், 18 புராணங்கள். வேட்டுவ குலத்தைச் சேர்ந்தவர், வேடர் குலத்தைச் சேர்ந்தவர் வால்மீகி முனிவர் தவம் செய்தார், புலனடக்கம் செய்தார், கிடைத்தது ராமாயணம். அது மாதிரி நமது இளைஞர்கள், குறிப்பாக மாணவ செல்வங்கள் தவம் செய்ய வேண்டும். அது எப்படி தவம் பண்றது? புலனடக்கம். நீட் எக்ஸாம் எழுதினாலும் சரிதான், ஐஐடி எக்ஸாம் எழுதினாலும் சரிதான், வேற எந்த examination, UPSC, civil service, IAS, IPS, IFS ஆகணும்னு நினைச்சு பரீட்சை எழுதினாலும் சரிதான், அவர்கள் புலனடக்கம். அவர்களது கண்கள் அந்த படிப்பு மட்டும்தான் பார்க்கணும், காதுகள் படிப்பு சம்பந்தமானவைகளை மட்டும்தான் கேட்க வேண்டும், அவங்க மனசு படிப்பு சம்பந்தமானவைகளை மட்டும்தான் சிந்திக்க வேண்டும். ஆக இப்படிப்பட்ட ஒரு தவத்தை நமது இளைஞர்கள், குறிப்பாக மாணவர்கள் செய்தால், அவர்கள் அந்த காலத்தில் இருந்தாங்களே வால்மீகி, வியாசர் போன்ற முனிவர்களைப் போல் அவர்கள் புலனடக்கம் பெறுவார்கள். அளப்பரிய ஆற்றல் அவங்களுக்கு கிடைக்குங்க. அவங்க நிச்சயமாக சாதிப்பார்கள். நீட்டு பாஸ் பண்ணிடுவான், ஐஐடி பாஸ் பண்ணிடுவான், யூபிஎஸ்சியை பூ பூ பண்ணிடுவான், ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஈஸியாக ஆயிடுவான் அவன். எல்லாமே காரணம் புலனடக்கம், தவம். மாணவர்களே, தவம் செய்யுங்கள், வெற்றி பெறுவீர்கள். வணக்கம்.